சார் ஃபஸ்ட்டு வந்து ஸ்கேலை வந்து அளவெடுத்து கட் பண்ணி இங்கே மார்க் போட்டு கட் பண்ணிட்டேன் சார்.
ஆ, ஸ்கேல்லாம் அளந்து கட் பண்ணிக்கணும், மார்க் எடுத்து கட் பண்ணிக்கணும்.
கட் பண்ணிட்டு கம்பியை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் சார். கட் பண்ணி எடுத்த உடனே இது
ஆ, சின்ன ஹோல் போட்டிருக்கான், ஓட்டா சின்ன.
காம்பஸை வச்சு ஹீட் பண்ணி ஹோல் போட்டேன் சார்.
ஆ, காம்பஸை வச்சு ஹீட் பண்ணியிருக்கான் மெழுகுவத்தில. ஹீட் பண்ணி ஓட்ட போட்டால் தான் ஓட முடியும், தெரிஞ்சு வச்சுக்க.
ஓட்டை போட்டேன் சார்.
ஆ
அதுக்கப்புறம் இந்த மூடியை செட் பண்ணேன் சார். இங்கே இங்கே வந்து டேப் போட்டு ஒட்டி வச்சேன்.
ஆ இப்போ ஊதி காமி, எப்படி சுத்துது பத்தியா? கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு. இதுல ரெண்டு இயக்கம் இருக்கு. இதுல ரெண்டு இயக்கம் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து நேர்கோட்டு இயக்கம். காத்து வந்து நேரா போகுதா பேனால, அது வந்து என்னது? லீனியர் மோஷன், நேர்கோட்டு இயக்கம். அடுத்தது அந்த காத்து போய் அதுல பட்டு சுத்துதா, அது என்ன இயக்கம்?
பட்டை இயக்கம்.
வட்ட இயக்கம். பத்தியா? இது மாதிரி வந்து சிம்பிளா நீ வந்து செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். அப்சல் அருமையா பண்ணியிருக்கான். அடுத்தது யார் பண்ணியிருக்கா? இது வந்து வேற, இது வந்து ஸ்ட்ரால பண்ணியிருக்காங்க. இது வந்து யாரு? அவனோட இதே தான். இது வந்து எளிமையா பண்றது. அதே கம்பி எடுத்துக்கிறது, அதை வந்து ஊதி காமி. ஆ சரி, அப்பதான் தெரியும்.
முன்னாடி
எப்படி அதே தான், அதே தான் பசங்க செஞ்சிருக்காங்க. ஆ நீ வை,
ஏய் உட்காருங்க எல்லாரும், ஊதி காட்டுவாங்க, இருங்க. உட்காருடா.
இதை வச்சு மெதுவாக வச்சுக்க, இது நேராக வைக்கணும், அப்பதான் வந்து காற்று படும். போட்டு இங்கே காற்று வர மாட்டேங்குதுடா, போட்டு அமுக்கி விட்டேன். ஆ சரி, கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு.
ஏய்.
நீங்க என்ன பண்ணிட்டு வந்துறீங்க?
ஓ சார், இது
ஸ்ட்ரால வந்து நேர்கோட்டு இயக்கம், வட்ட இயக்கம் எப்படி இயங்குதுன்னு பண்ண போறீங்க, பண்ணுங்க. ஆ, இவனோடது நல்லா சுத்துது. ஆ, உன்னோடதையும் சுத்துதா? ஆ, இது வந்து காற்று வந்து நேராக போகுது, நேர்கோட்டு இயக்கம். இது வந்து அந்த ஸ்ட்ரா வந்து சுத்துதா, அது வந்து என்ன இயக்கம்? வட்ட இயக்கம். வட்ட இயக்கம். ஆ, very good, very good, super super super, நல்லாவே பண்ணியிருக்கீங்க.
சார் இப்போ நீங்கள்
சார் என்ன என்ன செஞ்சு கொண்டு வந்திருக்கீங்க?
சார் என்ன வச்சு ஒன்று செஞ்சு கொண்டு வந்திருக்கு சார், புக்கில் இருந்தது
ஆ, ரீஃபில் வந்து எம்டி ரீஃபில் எடுத்திருக்க. ஆ
சார். ஃபஸ்ட்டு வந்து ஸ்கேலை வச்சு அளவெடுத்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கிட்டேன் சார்.
ஆ, அளவு எடுத்து கட் பண்ணிக்கிட்டேன். ஆ
சார் கட் பண்ணி முடிச்ச உடனே இந்த கம்பி கம்பி வந்து இது கட்டிங் பிளேடால் கட் பண்ணிட்டேன் சார்.
ஆ
கட் பண்ணி முடிச்ச உடனே இது இது தர்மாக்கோல் இது இருக்குல்ல சார், இந்த கம்பி காம்பஸ் காம்பஸ் வச்சு இந்த ஹீட் பண்ணி க குத்திட்டேன் சார்.
காம்பஸ் காம்பஸ் ஹீட் பண்ணி ஆ
குத்தின முடிச்ச உடனே இதை கரெக்டாக செட் பண்ணி டேப் போட்டு ஃபுல்லாக ஒட்டிக்கிட்டேன் சார்.
ஆ very good, very good.
அவ்வளோதான் sir. That's it.
ஊது ஊதி பாரு. Very good, very good, very good, super super. Clap பண்ணுங்கடா, கிளாப் பண்ணுங்கடா. காட்டு,
இப்போ போதுடா
நீ எடு, என்ன எடு. நான் பண்ணி நான் பண்ணி பார்க்கட்டா?
போடுறா
பண்ணி பார்க்கலாமா?
சார்.